வருது.
கண்ணால
டேய் இருடா கொஞ்சம் விடுனே, கட்டி பிடிக்கிறேன் இரு.
கட்டி பிடிடா, கட்டி கட்டி பிடிலாடி, கட்டி பிடி.
இப்பதான் ஜெயா உன் கருவை கலக்கிடுவாங்கத்தா, நீ பொழைச்சுக்கத்தா. இங்க வாரு வாரு.
பொறுமசாமி பொறுமசாமி.
அண்ணே அண்ணே
தீ பிடிக்க தீ பிடிக்க முத்தம் கோட்டுடி, உன்னரம்பெல்லாம் நுரங்கட்டும் பின்னி கொள்ளடி, தேன் கடிக்க தேன் கடிக்க என்னை தொட்டுடி.
ஓ ஊர ஐயோ இவனுக்கு மாத்திரை ஓட்டது வேலை செஞ்சிருச்சு. அடே அடே பெட்டிக்கார ஆம மண்டா இந்தா வாடுறா, அவ வாடுறா. பாவாடையை ஊற வச்சு நாடா வரைக்கும் போயிட்டாங்கடா. இதா
மாசி
ஐயோ தாளக்கார வேற சரிஞ்சிட்டானடா. அரே
மாசி மாசம் அல்லான பொண்ணு மாமன் உனக்கு தானே. ஓயே
அரே அரே
ஆசை நூறாச்சு போங்க, நிலவு வந்தாச்சு
அரே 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 மேடையை சாச்சி விட போறான்டா.
நெருங்க நெருங்க பொ
டேய் தம்பி உனக்கு பத்து ரூபா கூட தர மாட்டேன்டா. அடே கண்டா உன்னை கொண்டே வருவான்டா.
வண்டி கிளம்பி எங்கடா போய் முட்டு நின்றாதான் நிக்கும் நாட்டு.
அடே அவனை காமத்தை என்னடா வெல்டிங் வைக்க கம்பியெல்லாம் தேடுறானாடா.
ஓ
எங்கடா அந்த குஞ்சு தக்காளி முண்டை கடா. ஆத்தா வாத்தா ஆத்தா உன் புருஷன்ட்ட நான் எந்த அரும்பு குறையாம உன்னை ஒப்படைக்கணும். ஆனா இவன் பண்ற வேலை பார்த்தா உனக்கு அரும்பாறை வரப்பட்டுரும் போலே.
ராக்கோழி ரெண்டு முடிச்சிருக்கு, ரெண்டு தூங்காம தவிச்சிருக்கு. ராக்கோழி ரெண்டு முழிச்சிருக்கு, கண்ணு தூங்காம தவிச்சிருக்கு. உள்ளா சாரிண்ணே மன்னிச்சுக்கண்ணே. உள்ளாடைதான் நெருப்பா கொதிக்க, நடுச்சாம வேளையில் வாடையடிக்க,
ஏன் இதுக்கு இதுக்கு பேசாம நீ லைட்டை ஆஃப் பண்ணுவேன். நீ என்னதான் செய்கிறேன் நான் பார்த்து உனக்கு செல்ஃபி எடுத்து அனுப்பிவிடுறேன்.
நடுசாமத்தில சாமந்தி பூவாழ.
ஏன் ஏனே
காலி ஆயிரம் தூக்கி விடு அப்படியே. ஏன் சொல்லியா? அவன்கிட்ட போய் திரும்பி நின்னுக்கிறா.
ஏஎம் Kari brothers A A R Raman Pandian போர்ப்படை ஏஎம் மிதுன் பாய் புலியூர் சீமையை சேர்ந்த உறவுகள் சார்பாக எனக்கு இருநூத்தி ஒன்று. நன்றி ப்ரோ. ஓகே ப்ரோ. வாடாங்க. ஏ ஜெயா இங்கே வா. அண்ணே, ஒரு தம்பி ஒரு பிள்ளைய கரெக்ட் பண்ணும்போது அண்ணே அதுக்கு வழி வகுக்கணும்.
ஆ ஆ ஆ உனக்காக இத்தனை போராட்டம்.
ஆனால் நீ வழியே வகுக்கிறீ. இது போராட்டம் கிடையாது. கொஞ்ச நேரத்தில் போஸ்ட்மார்ட்டம் வரைக்கும் போத்துரு. இந்த வந்துட்டான்.
கண்ணில் ஏதோ மின்னல் அடிச்சிருச்சு, சொன்ன திறந்திருச்சு, ரீசாதீகம் சூடா.
நான் போயிட்டு
ஐத்தையும் மாமனும் சுகந்தானா?
யாராவது
கஜேந்திரபுரம் கிராம தலைவர் பொன்குரு அவருடைய பேரன் ஐநூற்றி ஒன்று. நன்றி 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 தம்பி, ரொம்ப நன்றி.
அண்ணே அண்ணே போய் மண்டி போட்டுருச்சுண்ணே.
மண்டி ஓட்டு பற்றியா ஒட்டடை அடிக்க போறார். டேய் இங்க வா அண்ணே, காதல் பண்ண போறேன் ஜெயா. கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி, சாட சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா. இங்க வாடா டேய். ஏய் இங்க வா, நீ இங்க வா, வாடா.
மீ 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 மீ
உசுரை கொடுத்து பாடுறதுன்னா நீ ஊஞ்சல் ஆடுறது நீயா? ஏலே நான் யார் யாத்தேன்?
அத்தான்
நீங்க தான், நீங்க அத்தான், நானு அத்தான் அத்தான்.
இந்தா வித்தான், உன்னை விடவே மாட்டேன்.
நீ பொத்து
கயிற போறான்.
தொங்குரு. ஊ ஏய்
ஊம்
அதை விட்டு நீ வந்தேன்னா உன்னை இன்னைக்கு பொழந்துட்டேன். மியூசிக் சாட். கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
சாட சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா, உன் பிரி. பஸ்ஸில் பிரேக் அடிக்கும் போது நிறைய பேர் கம்பியில் இப்படித்தானே திரும்புவேன். டேய் கலாங்க தெரியாத ஒரு ஆள் எட்டு பேரை கூட்டிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போனானா. இங்க வா. நான் உன்னைய எப்படி இது பண்ணியிருந்தேன், எப்படி இப்படி திரும்பினேன்?
நீ தானே அங்கிட்டு திருப்பி பாட்டுன
எங்கே நின்றேன்? உன்னை இங்கிட்டு தானே அது பண்ணேன், இப்படித்தானே நின்றேன்.
செல்வ மாதிரி எங்கிட்டு என்ன தம்பி இப்படி பேச மாத்தி மாத்தி பேசுற? அந்த செல்வ மாதிரியா தான் மேல சத்தியமா சொல்றேங்க.
ஏன் என்னாச்சு? ஏன் அழுகுறீங்க? என்னாச்சு?
ஒன்னோட ஆகலைன்னு தான் அழுகுறேன்.
என்னது ஒண்ணு ஆகலன்னு அழுகுறீங்களா? அவர் கிடக்குற பொடி பையன், அவருக்கு என்ன தெரியும்?
அவருக்கு தெரியல, எனக்கு தெரியல.
நீங்க போய் மறுபடியும் அதுல போய் ஊடு நில்லுங்க.
வாய் அந்த ஊக்கு நல்லா இருக்கியா? ஐயோ
நாய் மாதிரி நில்றா.
நாய் மாதிரி எப்படி?
நாய் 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 நாயின்னு சொல்ற. நல்ல நன்றி உள்ள ஜீவன். தட்டுல சோத்து போட்டு நக்கிக்கிட்டே தெரியும், நக்க விட மாட்டேன்.
ஏலே இது வந்து கொக்கு நாய் மாதிரி.
நாக்கு நல்லா இருக்கா?
ஆ கண்ணை நல்லா முழிச்சு பாரு.
ஏதாண்டா கண்ணு இருக்கு கண்ணு தானே பாக்கும்.
ஏய் இதை பார்த்தா நாய் மாதிரில தேவாங்க மாதிரி.
ஏய் இது சிப்பி பாரு நாய், நான் வளர்க்குறேன் எனக்கு தெரியாதா? பாத்தியா நாயின்னு சொல்றேன், எங்கே உன் கோமியத்துக்கு வருது பாரு. டேய் நாய் மாதிரி நில்றா. ஏலே எந்த ஊரோட நாய் இப்படி பிரேக் டான்ஸ் மாதிரி நடிச்சு நாக்க தொங்க போடு.
கீழே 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 போடுங்க, முட்டி போட்டு உட்காருங்க.
ஏய் பொட்ட நாய் தள்ளிப்போ. அவன் எப்போ எப்பன்னு இருக்கியா?
கீழே முட்டி போட்டு உட்காரியா?
ஏய் கிட்டத்தட்ட அப்புறம் ரொம்ப நேரம் அப்புறம் ரொம்ப நேரம் ஆயிரும்.
ஏய் எந்த ஊர்லயாவது பொட்ட நாய் வந்து ஆண் நாய்க்கு ஐடியா சொல்லுமா?
ரொம்ப நேரம்
பொட்ட நாயை தள்ளிட்டு போறதே அதே.
நாய் மாதிரி நடிக்க சொல்றீங்க, கீழே குடிங்க.
சரியா நீ திருந்த மாட்டேன், நாளைக்கு ஏதாவது கருத்து தங்கிருச்சுன்னா என்ன சொல்ல?
நாய் மாதிரி நடிக்க சொல்றது சரி, நடிப்பு உண்மையாச்சுன்னா அப்புறம் விடிஞ்சு வாங்க ரெண்டு பேரும் வெளில வர்றதுக்கு.
நாய் மாதிரிடா. அந்திஜாய நேரத்துல அண்ணமே ஒன்னே எண்ணி
அந்த சாய் நேரத்துல அண்ணமே உன்னை என்னை.
ஆத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா நீ அங்கே.
என்ன நாய் தொடங்கிருச்சு?
நாய் என்ன பண்ணுது இப்ப?
நாய் உட்காராதா? நாய் உட்காருமா உட்காராதா?
உட்காரு.
அப்புறம் நான் அதை தான் செஞ்சேன்.
வளைச்சுக்கிச்சிருந்த நாய் அதே மாதிரி உட்காரு உட்காரா. அங்கே போனேன்னா உன் கழுத்தை ஏய் இந்த நாய் பூனையை பிடிக்கிற மாதிரி இருக்கு. அப்படியே அப்படியே. பனைமரத்து ஓரத்தில பல்லாங்குழி அடையில
நாய்க்கு மயக்கம் வந்துருச்சு போல.
ஐயா நாய் என்னன்னு அதை கடிக்க வருது.
நாய் அசந்து படுத்துருச்சு.
நாய் எதையோ மோந்து வந்து
நாய் மோந்து வந்து செத்து போச்சு.
நான் விடவே மாட்டேன் உன்னைய. காத்தாடி ஓடையில காலையில பாக்கையில,
ஆத்தாடி உடையில காலையில வக்கையில
காத்தாடி ஓடையில காலையில பாக்கையில பின்னி பண்ணி போறவளே ரங்கம்மா, பின்னி பண்ணி போறவளே ரங்கம்மா, உன் பிரிய மத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரிய மத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா.
வக்கையில ரங்கம்மா.
கட்டான கட்டழகினி கனிவான பேச்செல்லாம். என்னடா பாண்டி கோயில்லாம் ஆடு உரிச்சது மாதிரி கிடக்கு. ஏய் இவன் எங்கடா?
அரை வெளியாள் வர்ற மாதிரி இருந்துச்சு. அதே செயினை கலத்தி போட்டே கிளம்பிருச்சு நாய்.
இது சைனா வாடா, விடவே மாட்டேன்.
நாய் வெறி எடுத்துருச்சு. நாய் கடிச்சுட்டா செருப்புக்கே அடிப்பாங்க பாத்துக்க.
இறனது அன்பாலயம் இறங்குனது சிந்தாமணி.
ஏறுனது அன்பாலயம் இறங்குனது சிந்தாமணி.
நாடகத்துக்கு நானும் ஏறனது அன்பாலயம் இறங்குனது சிந்தாமணி. சிந்தாமணி சிக்னலிலே கண்ணம்மா நம்ம சிரட்டங்கிட்ட பேசுனத சொல்லமா சொல்லமா.
என்னது
இருந்தா தானடா இது, இருந்தா தானடா வா போடுவேன் வாடா.
என்ன அங்கே போய்
என்னடா
என்ன தம்பி ஓதம் இறங்கி விட்டது?
என்ன ஓதம்னா அப்படித்தான் இருக்குமானே?
ஏன் போய் கவக்கம் வச்சு களைச்சிட்டு வா. வாடா. இப்ப மாட்டிக்கிட்டடா. இப்ப என்ன பண்ணுவேன்னு பாப்போம்.
அண்ணனை கொஞ்சம் ஓதத்தை வச்சு விடனே.
ஏறனது நானும் இறனது ஏறப்புலானா இறங்குனது சோழ வந்தான்.
ஏறுனது ஏறப்பலானா இறங்குனது சோழ வந்தான்.
சோழ வந்த பக்கத்தில செல்லையா தை புறப்போடையா பெருவாக்க சொல்லையா சொல்லையா தை புறப்போடையா சேருவாக்க சொல்லையா சொல்லையா. கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி பின்னி பின்னி போறவளே ரங்கம்மா உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா. டேய் டாமி இங்க வா, ரொம்ப நடிக்காத. நாய் எந்த காலத்துல போய் பத்த வீட்டை போய் சிரிச்சு பேசிட்டு வந்துச்சு.
இல்ல அவர் சாப்பாடு வச்சது மாதிரி இருந்துச்சு.
மேலமாசி வீதி இள மதுரை மீனாட்சி கோவிலில
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில.
மேல மாசி வீதி மாட்டு தாவணி ரிங்கு ரோடு மண்டல் நகர் சர்பத். அத்தி காதுல டெஸ்டரை விட்டானே.
மாமா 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 மாமா, இப்ப என்ன நடந்துச்சு?
நீ அதே மாதிரி யாரு?
என்னது?
என்னது
அது யாரு என்ன பண்ண?
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில.
தாலி ஒண்ணு கட்ட போறேன் பொன்னம்மா உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா. கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி. இவன் திருந்த மாட்டேன், எப்படி உன் ஈயத்தை பூசி புரிவான். இங்க வா. டேய் குருண மருந்து மண்டே.
ஐயோ, என் செல்லத்தை அடிக்காதீங்க,
என்னடி மொத்தா செல்லம் மயிருன்னு செல்லம் செல்லம்னு உனக்கு ஒரு குள்ளமா கொடுக்க தெரிஞ்சாரு நடி.
என் தங்கத்தை நொறுக்காதீங்க.
உங்க ரெண்டு பேத்துக்கு நான் என்ன நினைச்சுக்கிட்டுற
ஏன் போச்சு?
குண்டி வளர்த்து சொல்லு சொல்லு
பாடு பாடு.
துணியை எண்டுல புடிங்க, மாமாக்கு வலிக்கும் வலிக்கும். உயிரே
மயிரே
தப்பிச்சு எப்படியாவது ஓடி விடு.
அது புடுங்கி விடு.
துணியை பிடிச்சிருக்கே, எனக்கு காதல் வந்துருச்சு.
காதல சொல்லு. ஏய்
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்த தரிசனம் பெற தவிக்கிறே மனமே. இனி நீ இல்லாத வாழும் வாழ்கிறானே. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்த தரிசனம் பெற தவிக்கிறே. உறக்கமில்லாமல் அன்பே நான் ஏங்கும் ஏக்கம் போதும், இரக்கம் இல்லாமல் என்னை நீ வாட்டலாம் உன்னாலும். வாடை காலமும் நீ வந்தால் வசந்தமாகலாம், கொதித்திருக்கும் கோடை காலமும் நீ வந்தால் குளிர்ச்சி காணலாம். ஒன்றாகும் பொழுதுதான் இனிய பொழுது. மாட்டிக்கிச்சே மாட்டிக்கிச்சே.
மாட்டலையே மாட்டலையே.
முடிஞ்சா
ஆஹா.
என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன் மறந்து போச்சே. ஒரு பொழுதேனும் உன்னோடு சேர்ந்து வாழணும், உயிர் பிரிந்தாலும் அன்பே உன் மார்பில் சாயணும். மாலை மங்களம் கொண்டாடும் வேலை வாய்க்குமோ, மனவரையில் நீயும் நானும் தான் பூச்சூடும் நாளு தோன்றுமோ. என்னாலும் தனிமையே எனது. என்ன பண்ண என்ன பண்ண வந்த?
அவன் என்ன என்ன பண்ணானோ அதே இது நான் உன்னை பண்ணுவேன்.
இங்க ஏடு குச்சி எடு.
Song continue.
ஐயோ பாட்டே மறந்து வச்சேன். எண்ணி நானும் அந்த நாளை எண்ணி நானும் வாடினேன்.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே.
விரும்பினேன் உயிரே
தினம் தினம் உன்னை தரிசனம் பெற தவிக்கிறே மனமே. இனி நீ இல்லாத வாழும் வாழ்
தானேனோ.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உன்னை தரிசனம் பெற தவிக்கிறேன்.
அவன் போயிட்டே போ, யார் உன்னை காப்பாத்துறது? போக முடியாது.
அண்ணே.
நீ கலட்டாம போகவே மாட்டேன்.
என்னடா கஷ்டம்? மாமா.